பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகத்துவத்தை எல்லா நபிமார்களும் தங்களுடைய உம்மத்துக்கு சொன்னாங்க. அப்போ வேதங்கள்ல அவர்களுக்கு வைக்கப்பட்ட பெயர் என்ன? அஹ்மத், இல்லையா? ஆனா பெருமானாருடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்கள் தன் கொல பேர குழந்தைக்கு வைத்த பெயர் என்ன? முஹம்மத். அவரே சொன்னார், லியுஹ்மத ஃபித் துன்யா வல் ஆஹிரா, உலகத்திலும் அவர் புகழப்பட வேண்டும், மறுமையிலும் புகழப்பட வேண்டும். எனவே இந்த குழந்தைக்கு நான் முஹம்மது என்று பெயர் வைத்தேன்னு சொன்னார். அந்த பெயர் அதற்கு முன்னால் யாருக்கும் வைக்கப்பட்டதில்லை. முஹம்மதுங்கிற அந்த பெயர் வரை யாருக்கும் வைக்கப்பட்டதில்லை. அல்லாஹ் அத்தகைய ஒரு பெயரை அவங்களுக்கு தேர்வு செய்கிறான், முஹம்மத் அஹ்மத், இல்லையா? ரெண்டு பேரும் பெருமானாருக்கு இருக்கு. இன்னும் பல பெயர்கள் இருக்குது. முஹம்மது என்று சொன்னா புகழப்படுபவர்கள் என்று அர்த்தம், அதிகமாக புகழப்படுபவர்கள் என்று அர்த்தம். பெருமானாரை விட உலகத்தில் புகழப்பட்டவர்கள் யாரும் இல்லை. அவங்க அளவுக்கு உலகத்தில் புகழுக்குரிய நபர்கள் யாரும் இல்லை. அந்த அளவுக்கு அவங்க புகழப்பட்ட ஒரு நபி. எனவே முஹம்மதுங்கிற பெயர் அவங்களுக்கு பொருத்தம். அஹ்மதுன்னு சொன்னா அல்லாவை அதிகமாக புகழக்கூடியவர்கள்னு அர்த்தம். பெருமானாரை விட அல்லாவை இந்த உலகத்தில் யாரும் புகழ்ந்தது கிடையாது. பெருமானாரை விட அல்லாவை புகழ்ந்த யாராவது இருக்கிறாங்களா? இல்லை. அவங்க தொழுகையில புகழ்வாங்க, தொழுகைக்கு வெளியில புகழ்வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக நாளை மஹ்ஷர் மைதானத்தில் அவங்க அல்லாஹ்வை புகழ்வாங்க. அவங்க சஜிதால போய் எல்லா மக்களுக்கும் பரிந்துரை செய்வதற்காக அவங்க சஜிதால விழுவாங்க. அப்போ அல்லாஹ் அவங்களுடைய உள்ளத்துல அவனை புகழ்வதற்கான சில வார்த்தைகளை பெருமானாருடைய உள்ளத்துல போடுவான். அந்த வார்த்தைகளை கொண்டு அதற்கு முன்னாலும் யாரும் அல்லாஹ்வை புகழ்ந்ததில்லை, இனி யாரும் புகழ போவதும் இல்லை. எனவேதான் அவர்களை அஹ்மத் என்று சொல்கிறோம். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகத்துவம் சாதாரணமானதல்ல. மலக்குமார்களும் கூட அவர்களை பார்க்க ஆசைப்படுவாங்க, பெருமானாரோடு பேச ஆசைப்படுவாங்க. ஒரு ஹதீஸ் வருகிறது, நாளை சொர்க்கத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல்ல சொர்க்கத்தில் போய் கதவை திறக்க சொல்றது அவங்க தான். நிறைய விஷயத்தில் அவங்க தான் முதல் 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 ஹதீஸில் வரும், நான் தான் முதலாம் அவன் என்று ஒரு ஹதீஸ், நீளமான ஹதீஸ். சொர்க்கத்தில் முதல்ல போய் அவங்க தான் நிற்பாங்க, கதவை தட்டுவாங்க. அப்போ உள்ள இருந்து சொர்க்கத்தினுடைய அந்த காவலாளியான மலக் ரிதுவான் அவர்கள் கேட்பாங்க, நீங்க யாரு என்று கேட்பாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மத், நான் முஹம்மதுன்னு சொல்லுவாங்க. அல்லாமா அப்துல் ரவுஃப் மனாவிங்கிற ஒரு அறிஞர் தம்முடைய ஃபைதுல் கதீருங்கிற நூலில் எழுதுறாங்க, சொர்க்கம் வந்து கண்ணாடி மாளிகை தான். உள்ள இருக்கிறவர் வெளியில நிற்கிறவங்கள பார்ப்பாங்க, வெளியில உள்ளவங்க உள்ள நிற்கிறவங்கள பார்ப்பாங்க. அப்படியானால் ரிதுவான் வந்து நீங்க யாருன்னு ஏன் கேட்கிறாரு? வெளியே நிற்கிறது பெருமானார் என்று அவருக்கு தான் தெரியுமே. நபிசுல்லாஸ்லாம் அவங்க தான் நிற்கிறாங்க, அதை அவர் உள்ள இருந்து பார்க்க தானே செய்கிறார். பார்க்கும்போது ஏன் கேட்கணும், நீங்க யாருன்று ஏன் கேட்கணும்?
இந்த கேள்வி எழுப்பிட்டு அவங்களே பதில் சொல்றாங்க. வெளியே நிற்பது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று தெரிந்தாலும் பெருமானாரோடு பேசுவதை அவர் பாக்கியமாக கருதினார். பெருமானார்கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசலாம், நீங்க யாருன்னு கேட்டால் அவங்க முஹம்மதுன்னு சொல்ல போறாங்க. இதை வைத்து அவங்கள்ட்ட பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது அல்லவா? மலக்குமார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பேசுவதில் இன்புற்றார்கள். அதனால தான் அவர் கேட்கிறாரு, நீங்க யாரு என்று கேட்கிறாருன்னு சொல்றாங்க. அருமையானவர்களை, இப்படி வானவர்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதையும் அவர்களோடு பேசுவதையும் ஆசைப்பட்டாங்க. இல்லைங்களா? உலகத்திலேயே எல்லா மனிதர்களும் மிரளக்கூடிய, எல்லா மனிதர்களும் பயப்படக்கூடிய அல்லாஹ்வுடைய ஒரு பெரிய படைப்பு யாருன்னா மலக்குல் மௌத்து தான். மலக்குல் மௌத்து யாருக்கு முன்னாலையும் பணிவாக நிற்கவே மாட்டார். யாருக்கு முன்னாலையும் அவர் பணிவாலாம் பணிஞ்சு நிற்க மாட்டார். அந்த மலக்குல் மௌத் உலகத்திலேயே ஒரு உயிரை கைப்பற்ற வரும்போது அனுமதி கேட்டது பெருமானார் இடத்துல மட்டும்தான். வேற யார்கிட்டையும் அவங்க அனுமதி கேட்டதில்லை. பெருமானாருடைய மரணத்தை அந்த தருவாயில ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, மலக்குல் மௌத் வந்திருக்கிறாங்க, உங்கள்கிட்ட வருவதற்கு அனுமதி கேட்குறாங்க. இதற்கு முன்னால் அவங்க வேற யார்கிட்டையும் அனுமதி கேட்டதில்லை, வேற யார்கிட்டையும் இனிமே அனுமதி கேட்க போறதும் இல்லை. மலக்குல் மௌத்து வந்ததுமே பெருமானாருடைய உயிரை கைப்பற்றல. அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதை செய்யுமாறு அல்லாஹ் எனக்கு உத்தரவிட்டிருக்கான். உங்க உயிரை கைப்பற்ற வந்திருக்கிறேங்கிற வார்த்தையை மலக்குல் மௌத்து சொல்லலை. பெருமானார் முன்னால அப்படி சொல்லவும் முடியாது. ஏன்னா அவங்க படைப்புகளுக்கெல்லாம் தலைவர் இல்லையா? அவங்க முன்னால எப்படி மலக்குல் மௌத்து சொல்வார், உங்க உயிரை வாங்க வந்திருக்கிறேன்? வந்து சொன்னார், அல்லாஹ் எனக்கு உத்தரவிட்டு இருக்கிறான், என்னுடைய நேசர் முஹம்மதிடம் செல்லுங்கள், அவங்க என்ன உமக்கு கட்டளை இடுகிறாரோ அதை செய்யுங்கள், நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்ய வந்திருக்கிறேன் இல்லையா? வேற யார்கிட்டையும் மலக்குல் மௌத்து அப்படி பேச முடியாது, அப்படி பணிவை காட்டியதில்லை. ஆக அருமையானவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகத்துவம் என்பது அதை வர்ணிக்க நமக்கு காலங்களும் நேரங்களும் போதாது. நம்முடைய வாழ்க்கை முடியும் வரை பேசிக்கொண்டிருந்தாலும் பெருமானாருடைய மகத்துவம் தீராது. அல்லாஹ்வுடைய கண்ணியத்தை வந்து ஏழு கடலை மையாக்கி எழுதினாலும் எப்படி தீராதோ, அவனுடைய திருத்தூதருடைய அந்தஸ்து, அவங்களுடைய ஸ்தானம், அவங்களுடைய கண்ணியம், அதையும் நம்முடைய வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாது. எனவே தான் இந்த மாதத்தில் நாம் அவர்களை பற்றி பேசுகிறோம், அவங்களுடைய வாழ்க்கையை தெரிந்து கொள்கிறோம், அவங்களுடைய அன்பு, அவங்களுடைய மஹப்பத்து நம்முடைய உள்ளத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக பேசுகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் நிறைய தனித்துவத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தான். நிறைய அந்த தனித்துவம் இருக்குது, பெருமானாருக்கு மட்டுமே உள்ள தனித்துவம். நாம் அதை பற்றியே பல வாரங்கள் பேசலாம்.